உலக மக்கள் அனைவரும், குறிப்பாக என் தாய்நாடான இந்தியாவின் ஒவ்வொரு குடிமகனும் நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ வேண்டும் என்பதே என் பேராவல். அதற்காகத்தான் இந்த குரலை நான் உங்களுக்காக உயர்த்துகிறேன். உங்கள் யோசனைகளைச் சொல்லுங்கள், உரிமைகளை கேளுங்கள், முறையிட்டு பாருங்கள், நீதிமன்றத்தை நாடுங்கள். மைனஸ் இத்தனை காலமாக நமக்கு சொல்லப்பட்டவை இவைதான். ஆனால் அனுபவத்தில் என்ன கண்டோம்? எங்கும் நியாயம் கிடைக்கவில்லை. நம்முடைய குரல்கள் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல ஆகிவிட்டன. நம்முடைய உரிமைகள் காலில் போட்டு மிதிக்கப்படுகின்றன. வாழ்வது ஒருமுறைதான் நண்பர்களே. இந்த ஒரு வாழ்க்கையை உங்கள் உரிமைகளை இழந்து கேவலமாக அச்சத்துடன் வாழ நாம் பிறக்கவில்லை. நமது உரிமைகளுக்காக யாருக்கும் பயப்பட வேண்டாம். எவர் ஒருவரும் நமக்கு மேல் இல்லை. நாம் நாமாக வாழ, நமது தேவைகளை பூர்த்தி செய்ய, மகிழ்ச்சியுடன் வாழ நமக்கு முழு உரிமை உண்டு. காவல்துறை, நீதிமன்றம் மைனஸ் இவை அனைத்தும் சில சமயங்களில் வெறும் ஏமாற்று வேலைகள் போலத்தான் தோன்றுகின்றன. நியாயம் கிடைக்க வேண்டிய இடத்தில் அநீதி தலைவிரித்தாடுகிறது. பணக்காரர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் மட்டுமே தப்பித்துக் கொள்கிறார்கள். சாமானிய மக்கள் ஒவ்வொரு நாளும் சித்திரவதைக்கு ஆளாகிறார்கள். இந்த அநீதியான உலகத்தில் நமக்கு வேண்டியதை நாமே தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆம், உங்கள் உரிமையை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். யாரும் உங்களுக்கு தட்டில் வைத்து தரப்போவதில்லை. போராட வேண்டிய தருணம் இது. நமது உரிமைக்காக உயிரையும் கொடுக்க துணிய வேண்டும். அநியாயத்தைக் கண்டு அஞ்சாமல் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். நாம் உயிருடன் இருக்கும்போதே, இந்த மண்ணில் வாழும்போதே நமது உரிமைகளை பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நாம் அடிமைகளாய் வாழ பிறந்தவர்கள் அல்ல, சுதந்திரமாக தன்மானத்துடன் வாழ பிறந்தவர்கள். இது வெறும் உணர்ச்சி வசப்பட்ட பேச்சு அல்ல. இது உண்மை. இது புரட்சி. உங்கள் உரிமைகளை வென்றெடுங்கள். யாருக்கும் அஞ்சாதீர்கள்.
இந்த வீடியோ வசனங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் அழுத்துங்கள். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நீங்கள் வளமுடன் வாழ முயற்சி செய்யுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் அலாவுதீன் உங்களை சந்திக்கிறேன்.